2ஆம் தேதி பெஹல்காமில் நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டில் 28 பேர் படுகொலைக்கு காரணமாக இருந்த ஆண்டுகள் பல எல்லையில போய் தன்னம் தனியாக காவல் காத்துக் கொண்டிருக்கிற நம்முடைய ராணுவ வீரர்களால் தான் குழந்தைகளோட நிம்மதியா ஒவ்வொரு நாளும் தூங்குறோம் வாழ்றோம்னு சொன்னா அதுக்கு காரணம் எல்லையில இந்த தேசத்தை காத்தத்தினுடைய தேசிய கொடியேந்தி இதோ தேசபக்தர்கள் அணிவகுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். ராணுவ வீரர்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக எல்லை காக்கும் வீரர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். தொல்லை கொடுத்த பாகிஸ்தானை மூவர்ண கொடியேந்தி செய்கிற இந்த யாத்திரைக்கு உசிலம்பட்டியில் இருக்கிற தேசபக்தர்கள் அனைவரும் ஆதரவு தர வேண்டும் என கொன்று தீர்த்தது பலியை அந்த ராணுவ வீரர்களுக்கு தன் உயிரை துச்சமென மதித்து பாகிஸ்தானில் இருக்கும் காவல் தெய்வங்களுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என இந்த நேரத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். நமது சகோதரர்கள் எல்லையிலே உயிரை துச்சமென மதித்து இரவு பகல் பார இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
அண்ணன் ராஜரத்னம் தலைமையில் எதற்காக இந்த மூவர்ண கொடி போராட்டம்? எதற்காக வீதியில் இறங்கி பாஜக போராடுகிறது? 28 உயிரை அதாவது இந்த முன்னாடி நிர்வாக பின்னாடி வாங்க, அந்த பக்கம் வரதான். பாகிஸ்தானும் சைனாவும் போட்ட அணு ஆயுதத்தை வந்து இந்தியா வந்து மிக நேர்த்திகரமாகவும் சீரும் மூக்கையா தேவருக்கு வீர வணக்கம். பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு வீர வணக்கம். ஐயா மூக்கையா தேவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தேசம் காக்கும் தெய்வங்களுக்கு
இந்திய ராணுவ வீரர்கள் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே.
மோடி வந்தால் ரத்த ஆறு ஓடும் என்று சொன்னவர்களுக்கெல்லாம் அப்படியெல்லாம் இல்லை. மோடி வந்தால் இந்த நாட்டிலே வளர்ச்சி அடையும்.